கபிலதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை பாடல் ஐந்து. இல்லை பிறவிக் கடலேறல் இன்புறவில் முல்லை கமழும் முதுகுன்றில் கொல்லை விடையானை வேதியனை வெண்மதிசேர் செம்பொற்சடையானை சாராதார்தாம். இதன் பொருள், முல்லை மலர்கள் பூத்து மணம் கமழும் இனிய காடாகிய முல்லை நிலத்தில் அமைந்திருக்கும் தலமாகிய பழமலை என்று அனைவராலும் போற்றப்படும் விருத்தாச்சலம் என்னும் தலத்தில் காளை வாகனத்தை உடையவனை வெண்மையான பிறைச்சந்திரனை சூடிய செம்பொற்சடையானை சாராதார் பிறவிக்கடல் ஏறல் இல்லை என்கின்றார். இப்பாடலோடு பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் என்ற குறளையும் ஒப்பு நோக்கிக் காணலாம்.